எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இங்க பாரு ஐசு பிள்ளை, நீ எங்க வீட்டுக்கு வந்து வர பிள்ளை, நல்லா எங்களுக்கு பழக்கமான பிள்ளை தான். உனக்கு எங்க வீட்டை பத்தி தெரியாதது ஒண்ணும் இல்லை. எல்லாரும் ஒரு 4 நாளைக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்க. அதையெல்லாம் நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்கிடாத என்ன?
ம் சரிங்கக்கா.
நீ வந்த மாதிரி தான் நானும் இந்த வீட்டுக்கு வந்தேன். எனக்கு என்ன குறை? இந்த பாரு, நல்லா தானே இருக்கேன். கல்யாணம் முடிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பிள்ளை கூட இல்லை. யாரும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கறதும் கிடையாது. நல்லா பார்த்துக்கிடுவாங்க. நீ ஒன்றும் பயப்படாத என்ன?
மாமனாரை நினச்சாதான் பயமாக இருக்குது. ரொம்ப கத்திக்கிட்டு இருந்தாரு.
அவரெல்லாம் ஒரு வெத்து வேட்டு. சித்தப்பா வந்தாருன்னா பின்னாடி போய் பம்மிக்கிட்டு நிற்பாரு. சித்தப்பாவே என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல, அதனால நீ ஒன்றும் பயப்படாத, சரியா?
ம் உங்கள் வீட்டுக்காரர் வள்ளி அண்ணன் கூட ரொம்ப கோவமாக பேசினாரு.
அது தம்பி தாங்கிட்ட சொல்லாம இப்படி பண்ணிட்டான்னு ஒரு கோவம், அவ்வளோதான். எல்லா கோவமும் 2 நாளைக்கு தான், அதுக்கு மேலே ஒன்றும் தாங்காது. இந்த வீட்டில் எந்த ஆம்பளைங்களும் ஒழுங்காக கல்யாணம் பண்ணலைன்னு ஊருக்குள்ளே பேச்சு. ஆனால் நாங்கள்லாம் என்னமோ நல்லா தான் இருக்கோம். நீயும் அதே மாதிரி நல்லா தான் இருப்ப, என்ன பயப்படாத.
அன்னைக்கு தான்க்கா நான் குமார்கிட்ட இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் சொன்னான், அந்த மாதிரி ஒரு பேச்செல்லாம் நம்ம கல்யாணத்தில் வரக்கூடாது, முறைப்படி பொண்ணு கேட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு.
தலையெழுத்து அப்படி இருந்தால் அதை யாரால மாற்ற முடியும்?
ஆமா, ஒண்ணு போல வந்த ரெண்டு பேருக்கும் மீட்டிங்கு. வேற வேலை பொழப்பு இருந்தா போய் பாருங்க.
நாங்கள் 2 பேரும் ஒன்று போல தான் மாமா வந்தோம். கூட்டிட்டு வந்து உங்கள் பிள்ளைகளை பிடிச்சி திட்டுங்க.
அதான் வீட்டு பொம்பளைங்க எல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டீங்க வீட்டு ஆம்பளை ஆளுகளை. அப்புறம் அந்த வீடு எப்படி உருப்பிடும்? அதான் இப்படி இருக்கானுங்க பசங்க.
அது சரி மாமா, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும். என்ன போடுறோமோ அதுதான் முளைக்கும்.
வாயிலா பூச்சியா பாவம் போல அந்த வீட்டுக்குள்ள வந்தது நல்லா பேச படிச்சுட்ட.
அப்படின்னு அது ஏன் தப்பு இல்லை மாமா, அந்த வீட்டு ராசி அப்படி.
ஏங்க
என்னடி
ஒரு 10,000 ரூபா பணம் வேணும்.
10,000 ரூபாய் பணமா? என்னத்துக்கு?
மருமகளுக்கு மாத்து துணி எதுவுமே இல்லைங்க. பிள்ளைக்கு தோதா போய் ட்ரெஸ் எடுக்கணும்.
இவ அவங்க அப்பா வீட்டுல இருந்து ஒண்ணுமே கொண்டு வராம வந்து நிப்பா. நான் இவளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணுமோ?
மாமா நீங்கள் எனக்கு ஒன்றும் காசு கொடுக்க வேண்டாம், குமார் எனக்கு வாங்கி தருவான்.
வாங்கி தருவான், வாங்கி தருவான்.
ஏங்க 10,000 ரூபாய் எடுத்து கொடுங்கங்க. பிள்ளைய கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுக்கணும். பிள்ளைக்கு அளவா கிடைக்குமோ இல்லைன்னா தச்சு வாங்கணுமோ தெரியல. கொடுங்கங்க.
ஏன் கொடுக்க முடியாதுடி? என்னமோ 10 ரூபா கேக்குற மாதிரி அசால்ட்டா கேக்குறேன்.
சரி அப்படின்னா நான் எங்கள் அண்ணன் கிட்ட போய் வாங்கிக்கிறேன்.
ஏன் இந்தா நில்லு நில்லு.
என்னங்க?
உங்க அண்ணன் கிட்ட போயே என் மானத்தை ஏழை விடாத தாயே, எடுத்து தாரேன். 5,000 ரூபாய் தான் தருவேன்.
5000 ரூபாய் பத்தாதுங்க.
இங்க பாரு, 5,000 ரூபாய்க்குள்ள எம்பிட்டு எடுக்க முடியுமோ அப்படி எடு. இல்லைன்னா உன் பிள்ளை மலர் துணியெல்லாம் இங்க தானே இருக்கு சும்மா, அதை எடுத்து போட சொல்லு இந்த பிள்ளைய. அப்புறமாட்டி வந்து காசு எடுத்து தாரேன். கொடுத்து வச்ச மாதிரி கேட்கறான். 10,000 ரூபா வேணுமாம்ல? 10,000 ரூபா. அவன் அவன் எங்க வேகாத வெயில கடந்து மல்லிகை முட்டு பறிச்சு சம்பாதிச்ச காசு. யார் வீட்டு பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு?
ஏத்தே, எனக்கு குமாரே எடுத்து தரேன்னு சொல்லியிருக்கான் தே. அவன் காசு வச்சிருக்கேன்னு சொன்னான். அவன் எடுத்து தருவான். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு நாங்கள் ஒன்றும் வாங்கி கொடுக்காம இப்படியே போட்ட துணியோட வச்சிருக்கிறதா? இந்த சுடிதாரே குமார் தான் எடுத்து கொடுத்தான். அப்படியா? சரி, இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே இதை போட முடியும். நாளைக்கு போடுறதுக்கு மாற்று துணி வேணும்ல. மலரோட துணி இங்கே இருக்கு. இருந்தாலும் ஒரு பிள்ளை யூஸ் பண்ணதை இன்னொரு பிள்ளை எப்படி யூஸ் பண்ணுறது? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்படின்னாலும் ஒரு 5000 ரூபா போதும்ல தே, அதுலயே நிறைய ட்ரெஸ் எடுத்துடலாம். அது எனக்கும் தெரியும். 5000 ரூபா கேட்டால் இந்த மனுஷன் 2000 ரூபா தான் கொடுப்பாரு. அதனால தான் முதல்ல 10,000 கேட்டேன். இப்போ 5000த்துல வந்து நிற்கிறாரு பாத்தியா? 10,000 என்ன, எங்கள் அண்ணன் பேரை சொன்னால் 20,000மே இவர் கொடுப்பாரு. நான் கேட்டு வாங்கியிருந்திருப்பேன். ஆனால் பாவம், நீ இன்னைக்கு தான் வந்திருக்க. எங்கள் வீட்டில் பூரா உன் மேலே கோவமாக வேற இருக்காங்க. அதான் எதுக்கு தேவையில்லாமல் நம்மளும் பிரச்சனை பண்ணிக்கிட்டோன்ட்டு பேசாமல் இருந்துட்டேன். ஆனால் ட்ரெஸ்ஸு வாங்கி தானே ஆகணும், அதுக்காக தான் கேட்டேன். நம்ம நாளை பண்ண நம்ம ஒன்றுக்கா ரூபா கேட்டு கேட்டு நமக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிடுவோம். உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு வை, நான் வாங்கி தரேன். ம் சரிங்க தே. சரி, எனக்கு அடுப்படியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வரேன். நேரத்துக்கு சோறு இல்லைன்னா இந்த மனுஷன் கத்துவார். ம் சரிங்க தே. காயெல்லாம் முதல்ல அரைஞ்சு வச்சுட்டேன். அதனால இன்னைக்கு நான் சமைக்கிறத சாப்பிட்டுக்கோ. நாளைக்கு உனக்கு என்ன காயெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு, அது போல வாங்கி காய்ச்சிருவோம். என்ன, எங்கள் அண்ணன் கடையில் எல்லாமே இருக்கும். சரிங்க தே, சரி, ரொம்ப thanks. ஆ சரி, நீ உட்காந்து பேசிக்கிட்டு இரு. நான் ஏதாவது ஒத்தாசை பண்ணட்டுமா தே? இல்லை, காய்கறி எல்லாம் அப்பமே எல்லாத்தையும் மொத்தமாக நறுக்கி கொடுத்துட்டா மயிலு. எனக்கு எல்லாத்தையும் போட்டு அடுப்பில் வேக வச்சு எடுக்கிறதா வேலை. நான் பார்த்துக்கிறேன், நீ இரு, பேசிக்கிட்டு இருங்க. ம் சரிங்க தே. ஹலோ, என்னையா பிள்ளை?
ஏம்மா ஐஸ் என்னம்மா செய்யறா?
இந்த உட்காந்துருக்கமியா எல்லாரும், சோறாக்கிக்கிட்டு இருக்கேன் அம்மா.
ஆ சரி ஏம்மா, என்னோட first year second year note book எல்லாம் பரன் மேல போட்டு வச்சிருக்கேன்ல, அதையெல்லாம் எடுத்து ஐஸு கிட்ட கொடுங்க. இப்போ அவங்க வீட்டுல போயெல்லாம் நோட்டு புக்கெல்லாம் எடுக்க முடியாது. அந்த பிள்ளைக்கு படிக்க சொல்லுங்க, பரீட்சை நெருங்கிருச்சு.
ஆ அப்படியா? ஆ சரியா.
ஆமாம்மா, முத்துக்கிட்ட ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வர சொல்றேன். அவளை நல்லா படிக்க சொல்லுங்க, பரீட்சையை நல்லா எழுதிடட்டும்.
ஆ சரியா கண்ணு, சரி.
ஷெல்ஃப்ல 2 பேனா இருக்குமா புதுசு, அதை எடுத்து கொடுத்துருங்க.
ஆ சரிப்பா.
அப்புறமாட்டி வீரா கிட்ட நான் நோட்டு கொடுத்து விடுறேன், எழுதி பாக்குறதுக்கு வேணா எடுத்துக்கிட சொல்லுங்க.
ஆ சரியா கண்ணு, சரி. மத்தியானத்துக்கு சாப்பிட வாரியா எப்படியா?
ஏம்மா உங்க அண்ணன் சொன்னதை மறந்துட்டீங்களா? நான் மாமா வீட்டுல தான் இருக்க போறேன். நைட்டு 10:30 மணிக்கு மேலதான் வருவேன். சாப்பாடெல்லாம் எனக்கு கடைக்கு தான் வருமா, நான் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு மாமா சொல்லியிருக்காருல.
ஆமா மறந்துட்டேன்.
அதுக்கு தாம்மா இப்ப ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டி வீட்டுக்கு வந்து சொல்ல மாட்டேனா?
ஆ சரியா சரியா கண்ணு.
சரிம்மா, அந்த பிள்ளைய நல்லா படிக்க சொல்லுங்க. ஏம்மா அந்த பிள்ளைக்கு வேணுங்கிறத கொஞ்சம் பார்த்து செய்யுங்கம்மா.
ஆ சரியா பிள்ளை, சரி சொல்லிடுறேன், நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, வச்சிடுறேன்.
யார் தே, குமாரா? ஆமாம், பரன் மேலே அவன் மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் படித்த கணக்கு புத்தகம் நோட்டு எல்லாம் வச்சிருக்கானா, அதை எடுத்து நீ படிச்சுக்கிடுவியான். உனக்கு நோட்டு கொடுத்து விட்றானா. அப்புறம் செல்ஃபில் ரெண்டு புது பேனா இருக்கான், அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடுவியான். ம் சரிங்க தே. அடுத்து அவன் ஃபோன் பண்ணான்னா அவனுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிடுங்க. நான் கூட வீட்டுக்கு போய் எப்படிடா இதை எடுக்கிறது யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எக்ஸாம் வேறு நெருங்கிடுச்சு, எல்லாரும் எக்ஸாம் எழுதுவாங்க, நான் மட்டும் சும்மா இருக்கணுமேனு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அரியர் விழுந்துருமோன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் தே.
சரி, அவன் நோட்டு புத்தகத்தை வச்சு நீ படி. என்ன ஏதாவது டவுட்டுன்னா என் மருமக பிள்ளைகிட்ட கேட்டுக்கோ. ம் சரிங்க தே. சரி, நான் போய் சோறாக்குறேன், அடுப்பில் ஓலை கொதிச்சுக்கிட்டு கிடக்கு.
சரி ஐசு, நானும் போய் வேலையை பார்க்குறேன். துணியெல்லாம் ஊற வச்சிருக்கேன், துவைக்கணும்.
ஆ சரிங்கக்கா. முத்து, வெண்ணிலா
வாங்கப்பா. சரி, நீ பேசிட்டு இருங்க, நான் உள்ள போய் வேலையை பார்க்குறேன்.
ஏய் இந்த ஐஸ்வர்யா,
ஆ என்ன முத்து?
நான் உனக்கு ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா? நீ எக்ஸாம் எழுதிருவியா? குமார் சொல்லி விட்டான்.
ஆ சரி, இப்போ தான் ஃபோனில் சொன்னாங்க.
அட விளக்கண்ணா, அவன் தான் ஃபோன்ல சொல்லியிருக்கான்னா அப்புறம் என்கிட்ட வேற எதுக்கு சொல்லி விட்டான்?
இல்லை இல்லை, அவன் என்கிட்ட பேசலை, அவங்க அம்மா கிட்ட சொன்னான், அவங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க.
சரி, குமார் உனக்கு தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கானே, யார் சொல்லி செஞ்சிருக்கான் தெரியுமா?
ஆ யார் சொல்லி செஞ்சான்? அதான் உங்கள் அப்பா கூட கேட்டார்.
எங்க மானு இருக்கால்ல, அவ சொல்லி தான் செஞ்சிருக்கான்.
மலரா? அவளா அப்படி சொன்னா?
ஆமா, அவ தான் சொன்னாலாம். சொல்றான், இவன் காலேஜுக்கு ஹால் டிக்கெட் வாங்க வந்தப்ப ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க போல. அவ கொடுத்த தைரியத்துல தான் இவன் இவ்வளவும் பண்ணியிருக்கான். இதுல உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் ஃப்ரெண்டு எனக்காக இவ்வளோ பேசியிருக்காளா, அதுவும் மலரு.
ஆமா சரி, அதை விடு, நான் அதை கேட்கல. குமார் இப்படி உனக்கு தாலி கட்டி கூட்டிட்டு வந்ததுல உனக்கு எதுவும் அதான் உனக்கு எதுவும் சொல்றியா? நான் கேட்கறது உனக்கு புரியுது தானே?
எனக்கு பிடிக்காம கட்டாயப்படுத்தி தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டான்னு நீ கேட்க வரையா? அப்படிலாம் இல்லை, அவன் என்கிட்ட கேட்டா நான் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் தாலியை கட்டினான்.
இல்லை, இப்போ உங்க அப்பா வேற போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு. கம்ப்ளைண்ட் ஏதாவது குமார் மேல கொடுத்துட்டாருன்னா பிரச்சனை ஆயிடும். அப்புறம் தேவையில்லாம எங்க அப்பாவுக்கு வேற பிரச்சனை ஆயிடும்.
சார், இங்க முத்துக்குமார் யாரு?
போச்சு, பிரச்சனை வந்துருச்சு. ஏ ரெண்டு பேரும் இங்க இருங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இந்தாடா முத்து, நீ ஒன்றும் போக வேண்டாம், நீ பேசாம நில்லு. நீ என்னத்தையாவது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம பேசிடாத.
ஏய், நான் என்ன பேச போறேன்? நான் எங்க அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பயந்துட்டு இருக்கேன். நான் எதுக்கு தேவையில்லாம பேசுவேன்?
உன்னையெல்லாம் நம்ப முடியாது, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே. நீ பேசாம இங்கே நில்லு. யாராவது யாரா கூடமா ஏதாவது பேசிட்டாங்கன்னா போச்சு, சண்டைக்கு பாஞ்சிருவ எக்கிக்கிட்டு. வெண்ணிலா, நீ எதுக்கு கோவமாவே இருக்க? நீ பேசாத பிள்ளை, நான் உன் மேல கோவமா தான் இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற.
ஏய் லூசு, அவளே யார்கிட்டையும் கான்டாக்ட் பண்ண முடியாம இருந்திருக்கா, உன்கிட்ட சொல்லலைங்கிற. அப்படி சொல்ல விட்டுருந்தா தான் குமார்கிட்டே சொல்லியிருக்க மாட்டாளா? அறிவு.
சொல்லணும்னு நினைச்சிருந்தா எப்படினாலும் சொல்லி இருந்திருக்கலாம் தெரியுமா? இவங்க அம்மா பால் வாங்குறதுக்கு தூக்குவாளியை நாச்சியாரக்கா கிட்ட தான் கொடுத்து விடுறாங்க தினமும். அவங்க பால் வாங்க வரமாட்டாங்களாம், ஏன்னா நம்ம குடும்பத்தை பிடிக்காதான். அப்ப அந்த தூக்குவாளிக்குள்ள இவ என்னத்தையாவது எழுதி போட்டிருக்கலாம்ல, ஒரு பேப்பர்ல ஒரு துண்டு காகிதத்துல எழுதி போட்டிருந்திருக்கலாம்ல. ஆமால,
அதான் இந்த மாதிரி ஃப்ராடு தனெல்லாம் ஒன்னை தவிர வேற யாருமே யோசிக்க மாட்டாங்க தெரியுமா? நீ எல்லாம் லெட்டர் எழுதி கொடுத்து எனக்கே தண்ணி காட்டின ஆளாச்சே, எங்கெங்கெல்லாம் லெட்டர் எழுதி வச்ச? உன் புத்தி இந்த பிள்ளைக்கு இருந்திருந்தா இந்த பிள்ளைய இவ்வளவு கஷ்டப்பட போகுது.
அதுக்கெல்லாம் ஒரு சாமர்த்தியம் வேணும். அதெல்லாம் வெண்ணிலாவுக்கு மட்டும்தான் வரும்.
அதை தாண்டி நானும் சொல்றேன், என் அத்தை பெத்த அறிவு களஞ்சியமே.
நான் தான் பால் ஊத்துறேன், இவ மட்டும் தூக்குவாளிக்குள்ள என்னத்தையாவது எழுதி போட்டிருந்தான்னா நல்ல நேரம் இவளை காப்பாத்தி இருந்திருப்பேன்.
இப்ப இவளை காப்பாத்தி தானே கூட்டிட்டு வந்திருக்கு எப்படினாலும்.
இவ்வளவெல்லாம் பிரச்சனையே வந்திருக்கவே விட மாட்டேன் தெரியுமா?
அப்படியா? சொல்லு, என்னத்தை கழிச்சிருந்திருப்ப?
எங்க அண்ணன் கிட்ட சொல்லி போய் தாலியை கட்டி கூட்டிட்டு வாடா அந்த பிள்ளைய, என் ஃப்ரெண்டு பிள்ளையன்னு சொல்லி இருந்திருப்பேன்.
என்ன முறைக்கிற?
ஏ பப்பரமிட்டா, அதை தானே இப்போ உங்க அண்ணன் பண்ணிட்டு வந்திருக்கான். அதனால தானே இப்போ இவ்வளவு பிரச்சனையும்.
ஆமாம், இருந்தாலும் இந்த காரியத்தில் என் பங்கு கொஞ்சம் கூட இல்லைல.
ஏ இந்த ஐஸ்வர்யா பிள்ளை, உனக்கெல்லாம் ஃப்ரெண்டு பிடிக்கிறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? போய் போய் இவ்வளவு போய் ஃப்ரெண்டு பிடிச்சு வச்சிருக்க.
உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? போய் போய் என் ஃப்ரெண்டை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. ஏய்,
என் தலை எழுத்து, எனக்கு தான் தலை எழுத்துன்னா உனக்குமா?
தலை எழுத்த யாராலையும் மாற்ற முடியாது முத்து.
அது உண்மைதான். சரி இரு, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன். வாசல்ல யாரோ கூப்பிட்டாங்க.
டடா, நீ போகாத. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருங்க, நான் போய் என்னன்னு பார்க்குறேன். என்னால் வந்த பிரச்சனை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானே சரி பண்ண பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க என்ன, ப்ளீஸ் எனக்காக. ஏன்னா நீங்கள் சும்மா வந்து நின்று எனக்கு சப்போர்ட்டாக ஏதாவது பேசினா கூட அப்புறம் எங்கள் அம்மா அப்பா கிட்ட தேவையில்லாமல் உங்களுக்கு கெட்ட பேர். நீங்கள் ஊர் பூரா பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால அதுக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் என்ன, ப்ளீஸ் உள்ளே இருங்க. ஏம்பிள்ள உனக்கு ஒரு பிரச்சனைன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு உள்ளே நின்றுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ முன்னாடி வருவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இது வந்து தேவையில்லாத பிரச்சனைப்பா உங்களுக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க என்ன, ப்ளீஸ் எனக்காக. உங்கள் அப்பாவும் எங்களுக்காக பேசியிருக்காரு, குமாரும் எனக்காக நிற்கிறான். இது நானும் ஒன்றுமே பேசாமல் இருந்தேன்னா அப்புறம் நல்லா இருக்காது. ப்ளீஸ் நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் பார்த்துக்கிறேன். சரி, தைரியமா இரு என்ன. நீங்கள்லாம் இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும்? நான் ரொம்ப தைரியமாக தான் இருக்கேன். குமார் நீ படிக்க சொல்லியிருக்கான் தெரியுமா?
ஏ தெரியும் தாயே, ஹால் டிக்கெட்டே நான் தானே வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். இவ முதல்ல இருந்து ஆரம்பிப்பா. போ, அங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பாரு.
ஆ சரி சரி சரி.
இன்னும் ஏண்டி நீ மூஞ்சி இப்படியே வச்சிட்டு இருக்க?
ஆ என் மூஞ்சியே அப்படித்தான்.
அது சரி, அது தெரிஞ்ச விஷயம் தானே.
என்ன வளையல்னா எந்த மாதிரி வளையல்னே வேணும்?
வளகாப்புக்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வளையல் வேணும்.
முன்னாடி வளகாப்புக்குன்னே தனி வளையல் இருக்கும்னே. இப்போ கண்ணாடி வளையல் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ட்ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எல்லாம் புதுசாக வந்திருக்கு, அதையெல்லாம் கூட போடுறாங்க.
அது என்னமோ எனக்கு தெரியாது. நல்லா கலகலன்னு சத்தம் கேட்கணும், அவ்வளவுதான். நல்லா கலர் கலரா இருக்கணும், அது ஒண்ணு.
ஆ இருக்குண்ணே, நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டியுமே இருக்கு.
மாமா, வளகாப்புக்குன்னு இருக்கிற வளையலே வாங்குவோம், ஃபேஷன் வளையல்லாம் வேண்டாம்.
ஏன்டா, அவங்க தான் புதுசா ஏதோ ஃபேஷனா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, எனக்கு பாப்பா மச்சிக்கு வளகாப்புக்கு போட்டாங்கல்ல, அந்த மாதிரி வளையல் தான் வேணும்.
சரி, உனக்கு பிடிச்சதை வாங்கு.
அக்கா, நார்மலாக வளகாப்புக்கு என்ன வளையல் போடுவாங்களோ அதையே எடுத்து காமிங்க.
ஆ சரிங்கக்கா.
பாத்தியா மாமா, நீ அண்ணனா நான் அக்காவா
ஆனா மானுக்குட்டி, நீ வர வர ரொம்ப யோசிக்கிறடி.
சேர்ந்து இருக்கிற சேர்க்கா அப்படி.
ஓஹோ அப்படி.
அப்படிதான்.
இப்ப பார், வளையல் வந்துருச்சு.
ஏக்கா, இது இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஃபேஷன் வளையலுக்கா. வளகாப்புக்கு இப்போ இதை தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ சரி. ஆனால் எங்கள் மச்சி இந்த மாதிரி போடலை, அது அது ஒரு மாதிரி, அது நல்லா இருக்கும். இது நல்லா தான் இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் வளகாப்புக்கு எங்கள் மச்சிக்கு இது போடலை.
ஆ இருங்கக்கா இருங்க, நான் காட்டுறேன் பாருங்களேன். இதுதான் வளகாப்பு வளையல்.
ஆமா, இதுதான் இதுதான் மாமா, இதுதான் இதுதான் மச்சிக்கு போட்டது.
இதை விட அது நல்லா இருக்கேடா, நல்லா கொஞ்சம் ட்ரெண்டியா இருக்கு.
எனக்கு இதுதான் வேணும்.
சரி சரி, உனக்கு எது பிடிக்குதோ அதே வாங்கிக்கோ.
அக்கா, இது டசன் எவ்வளவு?
டேய், விலையெல்லாம் கேட்டுட்டு இருக்க, வளையல் வாங்குறதுக்கு தானே வந்திருக்கோம், வாங்கிக்கலாம் விடு.
நீ சும்மா இரு மாமா, விலை கேட்டு தான் வாங்கணும். அக்கா, இது ஒரு டஜன் எவ்வளவுக்கா?
இந்த வளையல் விலை ரொம்ப கம்மி தான்க்கா, டஜன் 30 ரூபா தான். இந்த முதல்ல எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இது டஜன் 60 ரூபா.
ஆஹா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த வளகாப்பு வளையல் தான் வேணும். இதில் ஒரு மூணு மூணு டஜன் கொடுங்க.
இல்லை, இந்த பாக்ஸே அப்படியே கொடுத்துருங்க.
பாக்ஸே வாங்கிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ரெண்டு கையிலையும் முழங்கை வரைக்கும் போடணும் இல்லடா, அப்போ அந்த பாக்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும். மிச்சம் இருந்தேன்னா வளர்மதி அக்காவுக்கு கொடுத்துக்கலாம், பாட்டிக்கு கொடுத்துக்கலாம்.
அவ்வளோவா வேணும்?
வாங்கடா பிள்ளை.
சரிக்கா, அந்த பாக்ஸே கொடுத்துருங்க.
டேய், இது உன் சைஸான்னு பார்த்துக்கோ.
என்ன நீங்கள் வந்த உடனே அக்கா கை சைஸை பார்த்துட்டேன், பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்படியா? அப்போ சரி சரி, இதை அப்படியே பேக் பண்ணிருங்க. அப்புறம் வளகாப்புக்கு வேற என்னென்ன வாங்குவாங்க?
அது காப்பு வளையல்னு வாங்குவாங்க, தங்கத்தில் போடுவாங்க, வெள்ளியில் போடுவாங்க.
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
அது இங்கே கிடைக்காதுக்கா, நகை கடைக்கு தான் போகணும்.
வாண்ணா, அடுத்து அங்கே போவோமா?
உன்னைய குத்திடுவேன். உனக்கு ஒரு சட்டை எடுன்னா எடுக்க மாட்டேன். இப்போ தங்கத்துலயும் வெள்ளிலையும் காப்பு வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. சும்மா இருக்கணும். என்ன?
தங்கத்தில் வேணாண்டா, தங்கத்தில் வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை, வெள்ளியில வாங்குவோம். ரெண்டு காப்பு, இந்த கைக்கு ஒன்று அந்த கைக்கு ஒன்று.
ஒன்றும் தேவையில்லை, இந்த வளையலை மட்டும் போட்டாலே போதும்.
எனக்காகடா ப்ளீஸ்.
பிச்சிருவேன் உடனே, அமைதியாரு.
போ, வர வர நான் சொல்றது எதையுமே நீ கேட்க மாட்டேங்கிற.
ஏக்கா, நீங்கள் பேக் பண்ணுங்கக்கா.
நல்லா உடையாம பேக் பண்ணுங்க.
ஆ சரிங்கண்ணே. ஓய் மாமா,
போ, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
இங்கே பாரு, தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன்.
வெளியில ரெண்டு காப்பு வாங்குறதுக்கு எவ்வளோ ஆயிட போகுது? போடி.
நீ ரொம்ப பண்ணாத என்ன. இங்கே பாரு, உனக்கு ஒரு சட்டை எடுக்க சொல்லி நான் எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருக்கிற சட்டை போதும், இருக்கிற சட்டை போதும்னு சொல்லிக்கிட்டே இருக்க நீ.
என்கிட்ட இருக்கிற சட்டையை போடுறதுக்கே எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது.
இங்க பாரு மாமா, நீ ஏதாவது ஒரு செலவு உனக்குன்னு பண்ண சொன்னா உடனே என்ன சொல்ற? டெலிவரிக்கு ரொம்ப காசு வேணும், எவ்வளவு ஆகும்னு தெரியாதுமானு, அதனால ஒரு ஒரு ரூபாயையும் பார்த்து பார்த்து செலவழிக்கணும்னு என்கிட்ட சொல்ற. இப்போ இந்த காப்பு வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது என்ன, நீ கொஞ்சம் சும்மா இரு.
அது வெள்ளி தானடி, வாங்கி வச்சா பின்னாடி யூஸ் ஆகாது.
இந்த வளகாப்புக்கு போடுற காப்பை இப்போ மட்டும்தான் போட முடியும், அப்புறமாட்டி அது யூஸ் ஆகாது. டெலிவரி வரைக்கும் தான் போட முடியும். அதுக்குன்னு ஒரு வெட்டி செலவு பண்ண வேண்டாம். இவ்வளவு வளையல் வாங்கியிருக்கோம், பத்தாதா? சிக்கனமா இருக்கணும், காசை எண்ணி பார்த்து செலவு பண்ணணும், செலவு பண்றதை கணக்கெழுதி வைக்கணும்னு சொல்லி கொடுத்த நீயே இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது என்ன? நல்ல பிள்ளையா இருக்கணும் சொல்றதை கேட்டுட்டு.
சரிங்க மகாராணி, உத்தரவு.
இன்னும் எவ்வளவு செலவு இருக்கு நமக்கு? 7 வகை சாதம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கே எவ்வளவு செலவாகும்னு நான் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கணக்கு போட்டு வச்சிருக்கியா? எவ்வளவு செலவாகுது?
அதை தான் எப்படி மிச்சம் பிடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஈஸியாக சாப்பாடு வச்சிருவ, பேசாம ஒரு பானையில சாதம் வடிச்சிருவோம் என்ன. அப்புறம் லெமன் சாதப்பொடி, புளியோதரை பொடி வாங்கி இதுல ஒன்று அதுல ஒன்று கிண்டிடுவோம். அப்போ 2 வகை சாதமாச்சா. மூணாவதுக்கு தக்காளி சாதப்பொடி ஒன்று வாங்கி கிண்டிடுவோம். அப்போ 3. நாலாவதுக்கு கொஞ்சம் தேங்காயை துருவி போட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு, கடலை பருப்பு எல்லாம் போட்டு வதக்கி வச்சிருவோம். அது தேங்காய் சாதம். அப்புறம் ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி கொஞ்சம் ஊற்றி கிண்டி வச்சிருவோம். அப்போ 5 வகை சாதம் ஆயிடுச்சு.
அடி அறிவு கொழுந்தே. அப்புறம்?
அப்புறம் அந்த முதல்ல வடிச்ச ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, அது ஒன்று, 6.
ஆ அப்புறம்
ஏழாவது சாதத்துக்கு தான் என்ன செய்யன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் காலையில இருந்து. பேசாம இந்த எல்லா சாதத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒன்றா கலந்து புதுசா நம்மளா ஒன்று கண்டுபிடிச்சிருவோமா? ஏழாவது சாதம், அதுக்கு பேரு கலவை சாதம்னு வேணா வச்சிருவோம்.
வேணாண்டி, நீ புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி புதுசு புதுசா தோசை சுட்டு கொடுத்தது என்னோட போதும். வளர்மதி அக்கா பாட்டியெல்லாம் பாவம்.
ஏழாவது சாதத்துக்கு அப்ப என்ன பண்றது?
சரி, அந்த ஆறாவது ஒன்று ஒயிட் ரைஸ் சொன்னையே, அதுக்கு சாம்பார் வேணும், ரசம் வேணும், மோர் வேணும், அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க மேடம்?
அது பாட்டி எப்படியும் சமைக்க மாட்டாங்களோ அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றதுனால. வளர்மதி அக்காவும் சமைக்க மாட்டாங்க, அவங்களையும் நம்ம கூப்பிட்ருக்கோம். என்ன பண்ணுறது? அதை மட்டும் வேணா ஹோட்டலில் சாம்பார் ரசம் மோர் தனியாக வாங்கிடுவோமா?
ஏ கஞ்ச பொண்டாட்டி, ஏன்டி இப்படி இருக்க? பேசாம எல்லாத்தையும் ஹோட்டல்லே சொல்லிடுவோம்.
தேவையில்லாமல் செலவாகும்.
ஆஹா, அப்ப நான்லாம் சமைக்க மாட்டேன்ப்பா, எனக்கு டைம் இல்லை, நான் பிஸி, அடுப்படியில எல்லாம் நிற்க முடியாது என்னால.
உடனே நடிச்சிருவான். சரி ஹோட்டல்லே வாங்கிக்கிடுவோம். பாத்தியா, அப்ப நடிச்சதானே கள்ளப்பைய.
குட்டி பிள்ளை, அவசியத்துக்கு செலவு பண்றதுக்கு செலவு பண்ணி தாண்டா ஆகணும். இப்ப பாட்டியையும் வளர்மதி அக்காவையும் கூப்பிட்டுட்டு நம்ம அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்கெல்லாம் கஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னு வை, நல்லா இருக்குமா சொல்லு? அவங்க நமக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க.
சரி அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
தெரியலடா, போற வழியில ஹோட்டல்ல கேட்டுட்டு போவோம்.
2000 ரூபா தான் பட்ஜெட்டு, அதுக்கு மேல எல்லாம் கொடுக்க மாட்டேன் ஒத்த ரூபா கூட.
சரி சரி போதும், அதுக்குள்ள வாங்கிக்கலாம். ம்,
ம்.
போற வழியில பூ வாங்கிட்டு போகணும்டா.
பாட்டி வீட்டு கொல்லையில நிறைய பூ பூத்திருக்கு, அதையெல்லாம் பறிச்சு பாட்டியையும் வளர்மதி அக்காவையும் கட்டி வைக்க சொல்லியிருக்கேன். அந்த பூவே போதும்.
ஆண்டவா, இப்படி ஒரு கஞ்ச பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு
சிக்கனமா செலவு பண்ணணும்.
கூப்பிட்டு இருக்கிறது ரெண்டு பேரு, இதுக்கு மேல என்னடி சிக்கனம் பண்றது?
அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இருஎன்ன.
சரி சரி சரி.
இந்த அக்கா என்னம்மா வளையல பேக் பண்றாங்க? ஏக்கா அந்த வந்துட்டேன்க்கா, உள்ளுக்குள்ள பேப்பர் எல்லாம் அடைச்சி வச்சு கட்டிக்கிட்டு இருக்கேன்க்கா. ஆ சரி சரி, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு வளையல் கூட உடையக்கூடாது. ஆ சரிங்கக்கா.
என்ன மிரட்டுற மாதிரியே அவங்களே மிரட்டாதடி, பாவம்.
சரி சரி. ஏன் சுரபி, என்ன வாங்கணும்னு சொல்லி உடனே வாங்கன்னு என்னை வழுக்க டைம் கூட்டிட்டு வந்திருக்க நகை கடைக்கு?
உன்னை மட்டுமா கூட்டிட்டு வந்திருக்கா? நான் பிஸி ஷெட்யூல்ல இருந்தேன், உடனே வாடான்னு என்னைய கிளப்பி இங்க வர வச்சிருக்கா.
அப்படி என்ன வாங்கணும்? அந்த சேல்ஸ் கேர்ள் வராங்க, அவங்க கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? வாங்க மேடம், வாங்க சார், என்ன பார்க்கணும்? வளைகாப்புக்கு போடுவாங்கல்ல தங்க காப்பு, அது வேணும் ஒரு ஜோடி.
ஏய்
ஆ எடுத்துடலாம் மேடம். எத்தனை சவரனில் எடுக்கணும்? நல்லா கெட்டியாக இருக்கணும், தகடு மாதிரி இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். கைக்கு ஒரு 1.5 பவுனில் எடுக்கட்டுமா? 1.5 பவுனில் எடுத்தால் கெட்டியாக இருக்குமா? தகடு மாதிரி இருந்துடக்கூடாது சொல்லிட்டேன், அது ரொம்ப முக்கியம். சரிங்க மேடம், அப்போ 2 பவுனில் எடுக்கட்டுமா? இந்த கைக்கு 2 அந்த கைக்கு 2ன்னா 4 ஆகுமே, ஒத்தப்படையாக வேணும், அப்படிதான் பெரியவங்க சொல்லுவாங்க. 2.5 எடுங்க, இங்கிட்டு 2.5 அங்கிட்டு 2.5. சரிங்க மேடம். யாருக்கு சுரபி 5 பவுனில் தங்க காப்பு? எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்க தான் அண்ணி, அது முக்கியமாக உங்களுக்கு. யாருக்கு? எங்கள் அண்ணன் கிட்ட கேளுங்க. எங்க யாருக்குங்க சொல்லு.
ஒன்னு
நான் வளகாப்புக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அண்ணி, அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. என்ன என்னைக்கு வளகாப்பு? நாளைக்கு தான். ம் சரி, நம்ம போக போகிறோமா? வளகாப்புக்கு போகிறதுக்கு தான் 5 சவரனில் காப்பு வாங்க வந்திருக்கோம். அவ்வளோ காசுக்கு எடுக்கணுமா என்ன? கண்டிப்பாக செய்யணும் அண்ணி. அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி. கிட்டத்தட்ட உங்களுக்கு நம்ம வீட்டில் என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அந்த பொண்ணுக்கும் இருக்குது. ஏன் என்னைய விட அந்த பொண்ணுக்கு தான் அதிக உரிமை இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்படி யாரு? போனால் உங்களுக்கே தெரிஞ்சிடும். சரி மேடம், இங்கே பாருங்க. ஆ குட், நல்லா இருக்கு. இதுதான் டிசைன் வருமா மேடம்? வளகாப்புக்கு வளையல் கண்ணாடி வளையல் தான் போடுவாங்க. கைக்கு 2 காப்பு, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று போடுவாங்க மேடம். அதுக்கு தான் இது. இது இவ்வளோ தான் டிசைன் வரும். ஆ கேள்விப்பட்டிருக்கேன், வேறு டிசைன் இருக்காதான்னு கேட்குறேன். இல்லை மேடம், டிசைன் இதுதான் வரும். சரி, அந்த பொண்ணோட சைஸ் கேட்காம வந்துட்டேன். இது அந்த பொண்ணுக்கு சரியாக வருமான்னு தெரியல. இது இங்கே பாருங்க மேடம், அட்ஜஸ்டபிள் தான். யார் வேணாலும் போட்டுக்கலாம். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் போட்டுக்கலாம். வேணுங்கிற சைஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு லாக் இருக்கும், போட்டுட்டு லாக் பண்ணி விட்டுக்கணும். அப்போ ஓகே, பேக் பண்ணிடுங்க. அண்ணி உங்களுக்கு ஓகே தானே? நல்லா தான் இருக்குது. ஆனால் என்கிட்ட ஓகே கேட்குறேன். நீங்கள் தான் அண்ணி பார்த்து ஓகே பண்ணணும். என்னென்னா அவங்க தானே சொல்லணும். எனக்கு ஓகே தான், பேக் பண்ணிடுங்க. ஓகே மேடம், வெயிட் போட்டுட்டு பில் எடுத்துகிட்டு வரேன். ம் மேடம் வெயிட் போடுறேன் மேடம், வந்து பார்த்துக்கோங்க. ஆ அந்த வரேன்.
ஏய் சுரபி, தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
நீ பார்த்த ஒரு தேவையில்லாத வேலைக்கு இப்போ விசேஷம் நடக்க போகுது. அதுக்கு தேவையில்லாமல் என் சாக்லேட் பேர்டன் சுமந்துக்கிட்டு இருக்கான். நியாயமா இந்த வளகாப்பை நீ தான் அந்த பொண்ணுக்கு பண்ணணும்.
அப்படியே ஒன்று அரைஞ்சன்னா வையேன்.
கார்டு எடு, காசு கொடுக்கணும். நாளைக்கு வளகாப்புக்கு 3 பேரும் போகிறோம். அங்கே போனாலே அன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க ஏரியா பொண்ணு தானே, அவங்க ஃப்ரெண்டோட மாமா பொண்ணு வேற. நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை, அண்ணியே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் நீ என்ன செய்கிறங்கிறத நானும் பார்க்குறேன்.